வணக்கம். முதலமைச்சர் அமெரிக்காவில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா இங்கே மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே திமுகவுக்கு எதிராக வந்து திருமாவளவன் பேச ஆரம்பித்தார். இது வந்து முதலமைச்சருக்கே தெரியப்படுத்திட்டாங்க. அது உடனே அதிருப்தி இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் அவர் வந்து தமிழ்நாட்டில் போய் இதை பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அதே போல் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து முதலமைச்சரை கூப்பிட்றதுக்காக திருமாவளவன் போய் அவரை நேரில் சந்தித்தார். அப்போ வந்து திமுக கட்சியில் இருக்க சீனியர்களும் அதே போல் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்க சில மாநில நிர்வாகிகளுமே இருந்தாங்க. ரெண்டு பேருமே சந்தித்து எல்லாமே பேசினாங்க. பேசின அந்த 30 நிமிஷத்தில் 10 நிமிஷம் முதலமைச்சரும் திருமாவளவனும் தனியாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த 10 நிமிஷத்தில் தான் சில முக்கியமான முடிவுகளை முதலமைச்சர் எடுத்துகிட்டு பேசியிருக்கிறார். கூட்டணிக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில் நமக்குள்ளே பேசிக்கலாம். கட்சிக்குள்ளே உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையோ, எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையோ, எங்கள் கட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் யாரும் உங்களை மதிக்கலையோ அவங்கள பற்றிலாம் நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். அதை தாண்டி நீங்கள் தனிப்பட்ட முறையில் திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு திமுகவுக்கு வருவாய் தரக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறீங்களா, அது வந்து தேவையா, அவசியமா? இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இது அவசியமா? அதுவும் நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்கிறது இது ஒரு குறியீடு மாதிரி இருக்குது. கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்க யாருமே மதுவை டாஸ்மார்க்கில் விற்பனை செஞ்ச மதுவை குடிச்சு இறக்கலை, அது ஃபுல்லாகவே கள்ளச்சாராயத்தை குடிச்சு தான் இறந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணலாமா? நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சரின்னு தோணுதா? இதை பற்றி கட்சியில் இருக்கிற சீனியர்கள் எல்லாம் நான் அமெரிக்காவில் இருக்கும்போது என்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு திருமாவளவன் இப்படி பண்ணுறாரு, கூட்டணி கட்சியை உடைக்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் உங்கள் மேலே எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது, அதனால தான் நான் அமைதியாகவே இருந்துட்டேன். அவர் கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியேறணும் அப்படின்னு உங்கள் மனசில் தோணுச்சு, வெளியேறினா நல்லது, வேறு கட்சிக்கு நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக போங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறதில்ல, எந்த விதமான ஒரு நெருக்கடி உங்களுக்கு தரப்போகிறதும் இல்லை. நீங்கள் கூட்டணியை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வெளியே போங்க. உங்களுக்கு நான் எந்த விதமான காரணங்களும் உங்கள்கிட்ட நான் கேட்கவே இல்லை. கூட்டணியை விட்டு வெளியேறிட்டு திமுக அரசுக்கு எதிராக வந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, பொதுக்கூட்டம் போடுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, அதை திமுக சார்பாக நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு கட்சிக்குள்ளே கூட்டணி கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு நீங்களே திமுகவுக்கு எதிரான சில முடிவுகளை எடுக்கும்போது எங்களால் தான் அதை ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து ரொம்ப ஒரு விஷயமா பேசிட்டார். பேசணுன்னா இது வந்து திருமாவளவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது திமுக கட்சிக்கும் ஆட்சிக்கும் எதிரான ஒரு நெருக்கடியை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. இது வந்து எங்கள் கட்சியில் இருக்கிற மகளிர்கள் எல்லாமே வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடு போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் மது ஒழிப்பு மாநாடை போடலான்னு ஆரம்பித்தோம். இது வந்து திமுக அரசுக்கு எதிரான எந்த விதமான ஒரு உள்நோக்கமும் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் ஒரே பல்ட்டி அடிச்சிட்டார். திமுக சார்பாக வந்து யாராவது கலந்துக்கிட்டால் வந்து இது வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடும் அப்படின்னு வந்து முதலமைச்சர் நினச்சி திருமாவளவன் வந்து அவர்கிட்ட கேட்டார். கேட்கும்போது சரி RS Bharathi TTS இளங்கோவனையும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சருக்கும் திருமாவளவனுக்கும் நடந்த ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனையாக தான் பார்க்கப்பட்டது. இந்த பிரச்சனையை முதலமைச்சர் வந்து ரொம்ப கூலாக வந்து டீல் பண்ணி விட்டார். கூட்டணிக்குள்ளே இருக்க விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லையா போகணுன்னு ஆசைப்படுறீங்களா போங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை முடிவெடுங்க. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு எங்களையும் தர்ம சங்கடத்தில் இது பண்ணாதீங்க, எங்களையும் சில விஷயங்களை பேச விடாதீங்க, நாங்களும் எங்கள் கட்சிக்காரங்களையும் நான் கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து திருமாவிட்ட பேசும்போது திருமானால் ஒன்றுமே பேச முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில பிரச்சனைகளையும் திருமாவளவன் அப்போ சொல்லியிருக்கிறார். இந்த கொடிக்கம்பம் நடுற விஷயங்களையும் சரி, அப்புறமா இந்த வர உள்ளாட்சி தேர்தலில் தலைவர் பதவி கொடுத்தா திமுக காரங்க வந்து அதை பிடுங்கிட்டு அப்புறமா தரமாட்டேறாங்க, நீங்களே சொன்னால் கூட கேட்க மாட்டேறாங்க, நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் நடந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க அப்படின்னா அதெல்லாம் கட்டுப்படுத்துகிறோம். நீங்கள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக என்கிட்ட பேசுங்க, கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு திமுகவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்காதீங்க. இப்போ தேவையில்லாமல் ஒரு பஞ்சாயத்து ஓடி போச்சு, நமக்குள்ளே ஒரு மனக்கசப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியாக நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து திருமாவளவன் முதலமைச்சரோட நின்று ஃபோட்டோ எடுத்து அதை விட்டு எங்களுக்குள்ளே எந்த பஞ்சாயத்தும் இல்லை, பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் வந்து எப்பயும் போல் கூட்டணியில் தொடர்றோம் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிட்டார். இது எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரமாக காத்திருந்து இப்போ வந்து இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு போயிட்டார். பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் அரசியலுக்குள்ளே வரும், தேர்தல் வரதுக்கு முன்னாடி என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க.